அடாது மழை பெய்தாலும் நாங்க விடாம வேலை செய்வோம்னு ரோடு போடுற கான்ட்ராக்டர்கள் கிளம்பி இருக்காங்க. எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சமாளிப்போன்னு அமைச்சரும் சென்னை மேயரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா சின்ன மழை பெஞ்சாலே குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்ல வாகன ஓட்டிகள் தினசரியும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் சாகச பயணம் போறாங்க. மழைக்கு முன்னாடி செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை வேலையை எல்லாம் மழை வந்த பின்னாடி அவசர கதியில செய்யறாங்கன்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சென்னையில இப்போ தினசரியும் விட்டு விட்டு மழை பெய்யறதால ரோடு எல்லாம் சிதஞ்சு சின்ன பின்னமா இருக்கு. அடைமழையே பேஞ்சாலும் நாங்க வேலையை செய்வோம்னு ரோடு போட்டு இருக்காரு ஒரு கான்ட்ராக்டர். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 14வது மண்டலத்துல palavakkam Maniammai தெருவுலதான் இந்த கூத்து நடந்துட்டு இருக்கு. தண்ணி தேங்கி இருந்த பகுதியில தான் ராத்திரியோட ராத்திரியா சிமெண்ட் கலவையை கொட்டி ரோடு போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இதான் அந்த ஏரியா, எப்படி ரோடு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்படி மழையில சிமெண்ட் சாலை போட்டா தாங்குமா? மழை நின்ன பின்னாடி போடுங்கன்னு சொன்னதுக்கு அதை காதுலயே போட்டுக்காம எங்க கடமை ரோடு போடுறதுதான், அது தாங்குனா என்ன தாங்காட்டி என்னன்னு சொல்லிட்டு சிமெண்ட் கலவைய கொட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப விடாம பெய்யற மழையில ரோடு இப்பவே கரைய ஆரம்பிச்சிருக்கு. சாமானிய மக்கள் எப்பவுமே சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா சிஎம் சார்? என்ன சார் நீங்க?